ஜெயம். நிச்சயதாம்பூல விவாக சுபமுகூர்த்த பத்திரிகை. அன்பும் அறமும் உடையதாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அன்புடையர் நிகழும் மங்களகரமான சுபஸ்ரீ விஸ்வாவருஷம் ஆனி மாதம் முப்பதாம் நா முப்பதாம் தேதி பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை சதுர்த்தி திதி சதய நட்சத்திரம் சித்த யோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் நண்பகல் பன்னெண்டு மணிக்கு மேல் ஒன்று முப்பது மணிக்குள் செங்கல்பட்டு மாவட்டம் செங்கல்பட்டு நகரம் திரு தெய்வ திருவாளர்கள் சுப்பிரமணிய செட்டியார் வச்சலம்மா அவர்களின் மகன் வழி பேத்தியும் தெய்வ திரு ஆர் சதானந்தம் செட்டியார் நலமுடன் ராஜேஸ்வரி அம்மாள் அவர்களின் மகள் வழி பேத்தியும் எஸ் ராஜேஷ் செட்டியார் ஆர் அருணா அவர்களின் குமாரத்தியுமான திருநிறை செல்வி ஆர் கீர்த்தனா என்கிற கன்னிகைக்கும் புதுச்சேரி மாநிலம் குயவர்பாளையம் நம்பர் இருநூத்தி நாற்பது லெனின் தெரு தெய்வத்திரு we Rajaram Chettiar நலமுடன் அமிர்தம்மாள் அமிர்தவல்லி அம்மாள் அவர்களின் மகன் வழி பேரனும் தெய்வ திருவாளர்கள் ராதாகிருஷ்ணன் செட்டியார் சாரதாம்பாள் அவர்களின் மகள் வழி பேரனும் மூர்த்தி என்கிற ரவி செட்டியார் திலகவதி என்கிற லதா அவர்களின் மூத்த குமாரன் திருநிறை செல்வன் எம் ராம்குமார் என்கிற வரனுக்கும் திருமணம் செய்ய பெரியோர்களால் நிச்சயம் செய்யப்பட்டுள்ளது. நிச்சயித்த வண்ணம் மேற்படி சுபமுகூர்த்தம் ஐப்பசி மாதம் பதினேழாம் தேதி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை காலை ஆறு மணிக்கு மேல் ஏழு முப்பது மணிக்குள் புதுச்சேரி மாநிலம் இசிஆர் சாலையில் அமைந்துள்ள ராஜராஜேஸ்வரி திருமண மண்டபத்தில் நடக்கிறபடியால் தாங்கள் தங்கள் சுற்றமும் சூழ வருகை தந்து மணமக்களை ஆசீர்வதித்து எங்களையும் கௌரவிக்க வேண்டுமாய் அன்புடன் அழைக்கிறோம். அருள்மிகு ஸ்ரீ அங்காளம்மன் துணை. ஸ்ரீராம ஜெயம். நிச்சயதாம்பூல விவாக சுப முகூர்த்த பத்திரிகை. அன்பும் அறமும் உடையதாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயணம் அதே. அன்புடையர் நிகழும் மங்கள மங்களகரமான சுபஸ்ரீ விஸ்வாவருஷம் ஆனி மாதம் முப்பதாம் தேதி பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை சதுர்த்தி திதி சதய நட்சத்திரம் சித்த யோகம் கூடிய நம்பர் இருநூத்தி நாற்பது லெனின் தெரு தெய்வ திரு we Rajaram Chettiar நலமுடன் ஆர் அமிர்தவல்லி அம்மாள் அவர்களின் மகன் வழி பேரனும் தெய்வ திருவாளர்கள் ராதாகிருஷ்ணன் செட்டியார் சாரதாம்பாள் அவர்களின் மகள் வழி பேரனும் மூர்த்தி என்கிற ரவி செட்டியார் திலகவதி என்கிற லதா அவர்களின் மூத்த குமாரன் திருநிறை செல்வன் எம் ராம்குமார் நகரம் நம்பர் ஐம்பத்தி ஆறு சின்னம்மன் கோவில் தெரு தெய்வ திருவாளர்கள் என் சுப்பிரமணிய செட்டியார் வச்சலா அவர்களின் மகன் வழி பேத்தியும் தெய்வ திரு ஆர் சதானந்தம் செட்டியார் நலமுடன் ராஜேஸ்வரி அம்மாள் அவர்களின் மகள் வழி பேத்தியும் எஸ் ராஜேஷ் செட்டியார் ஆர் அருணா அவர்களின் மூத்த குமாரத்தியுமான திருநீரை செல்வி ஆர் கீர்த்தனா என்கிற கன்னிகைக்கும் திருமணம் செய்ய பெரியோர்களால் நிச்சயம் செய்யப்பட்டுள்ளது. நிச்சயித்த வண்ணம் மேற்படி சுப முகூர்த்தம் ஐப்பசி மாதம் பதினேழாம் தேதி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை காலை ஆறு மணிக்கு மேல் ஏழு முப்பது மணிக்குள் புதுச்சேரி மாநிலம் இசிஆர் சாலையில் அமைந்துள்ள ராஜராஜேஸ்வரி திருமண மண்டபத்தில் நடைபெற உள்ளதால் தாங்கள் தங்கள் சுற்றமும் சூழ வருகை தந்து மணமக்களை ஆசீர்வதித்து எங்களையும் கௌரவிக்க வேண்டுமாய் அன்புடன் அழைக்கிறோம்.
சார் சைன் போட்டு அப்படியே கேமரா பாருங்களேன் சார்.
மச்சான் கையை பிடிச்சி தூக்குவாங்க மாப்பிள்ளைய.
சார் அப்படியே கேமரா பாருங்களேன், சைன் போட்டு.
அம்மா, பக்கத்துல நின்னு வா.
சங்கர்ண்ணா, தண்ணி நீங்களா தண்ணி
வானா.
நான் குடிக்கிற தண்ணி
இல்லையாண்ணா?
போடுமாவா?
ஆ வரேன் வரேன். இந்தா அது இந்த இங்கே இந்த பக்கம் முடிச்சுக்க. ஆ அப்படியே அப்படி அந்த பக்கம் கேமரா இல்லை.
சார் அப்படியே கேமரா பாருங்களேன், அப்படியே சைன் போடுற மாதிரி போட்டு போட்டு முடிச்சுட்டு பாருங்களேன்.
அப்படியே பாரா.
போட்டு முடிச்சு
மாமா டேட்டு போட்டிங்களா?
அண்ணா அப்படியே போடுற மாதிரி கேமரா பாருங்க.
இங்கே பாரு, அப்படியே போட்டு பாரு.
பார்க்கவே இல்லையே.
பதினாலு ஏழு. சீனு அப்படியே பாரு.
இங்கே பாருங்க, அப்படியே முடிச்சுட்டு பாருங்க
அவ்வளோதான். இதை க்ளோஸ்அப் பண்ணோன்னா ரொம்ப கிட்ட நீ எடு எடுக்க எடு இப்போ எடு கயிறு போடுறாங்கன்னு வச்சுக்கோ.
ஆ இன்னும் கிட்டே வச்சுக்கலாம், அப்படியே வச்சுக்கலாம்.
அப்படி அப்படியே சீட்டு கிட்ட வந்து
இன்னும் க்ளோஸாக வந்துக்கலாம்.
இப்போ அவர் போகிறாரு அவ்வளோ லாங்க.
ஆ ஆ ஆ
இந்த பார் ஃபுல்லாக பத்திரிக்கையே போயிடலாம் கிட்ட, அப்படியே போயிடலாம் கிட்ட.
அப்படியே போயிடலாம்.
சார். அப்படியே இங்கே பாருங்க சார். சார் இங்கே பாருங்க, சும்மா போஸ்.
அங்கே கொடுவோம்.
நாலு தொலைகிறாருவா
ஆ
லாங்க.
ஆ ஆ
இந்த பார் அந்த பத்திரிக்கை வரைக்கும் காட்டுறாரு. கயிறு போகிறாரு.
மேல மேல
அப்படியே முகத்தை காமிக்கணும்.
சார் அப்படியே கேமரா பாருங்க, சும்மா அப்படியே இதாக மாதிரி இங்கே பாருங்க. ஆ ஓகே.
அப்படியே ரெண்டு பேர் இருக்கு சார், ரெண்டு பேரும் அப்படியே இருக்கு. மாப்பிள சிவாய நம்ம ஆ வாங்க. அப்படியே அப்படியே ரெண்டு பேரும் அப்படியே இருங்க. ஒரு செகண்ட். ஓகே.
இங்கே இருக்கு, அப்படியே ஹெல்ப் பண்ணுறோம்.
வர வர அப்படியே அப்படியே அங்கேயே நில்லு. வர வர அங்கேயே அங்கேயே அப்படியே நில்லு. அங்கேயே அங்கேயே.
நேரம் பார்த்து அம்மா பக்கத்தில் வாங்க, அம்மா பக்கத்தில் வாங்க. ஐயா மோதிரம் வச்சு மாத்திரம் இல்லை, மோதிரம் வச்சு மாத்திர பழக்கம் இருக்கா?
ஆ மூணு தடவை கொடுங்க. மோகராஜ இல்லை வாங்கலாம் எடுங்க.
அதெல்லாம் இல்லை.
ஆ ரைட்.
மாற்றிக்கங்க. சொல்லுங்க, பொண்ணு எங்களுக்கு, பையன் எங்களுக்கு.
தட்டு வரைக்கும் மூணு தடவை கொடுத்து வாங்க.
நீங்க தான் மாத்தணும் ஐயா. நீங்க மாத்திட்டு தான் அப்புறம் அவங்க கிட்ட கொடுக்கணும். நீங்க ஆம்பளை தான் மாத்திக்கணும்.
மூணு தடவை கொடுத்து வாங்க.
ஐயா அவங்க கிட்ட கொடுங்க, அந்த தட்டை அவங்க கிட்ட கொடுங்க.
தட்டை அப்படியே கொடுங்க, அப்படியே கொடுங்க.
ஐயா உங்க தட்டை அவர்கிட்ட கொடுக்கணும், அவர் தட்டு உங்ககிட்ட போகணும். நீ வாங்கிக்கணும், நீ வாங்கிக்கணும்.
மேடம் நீங்கள் நிமிரு நிமிருங்க நிமிருங்க மேடம் நிமிருங்க.
ஆ இன்னொரு வாட்டி மாத்து. இது அவங்களுக்கு போகணும். அந்த பேப்பரை மட்டும் மாத்தி மூணு வாட்டி அந்த பேப்பரை அப்படியே ஃபோட்டோ எடுத்து
அவர் பேச மறைக்காதீங்க, அப்படியே இருங்க.
பிடிச்சிக்கமா.
அப்படியே கேமரா பாருங்க.
உங்க மடி எப்படிங்கன்னா அதில் வச்சு வாங்கிக்கணும்.
ஓகே ஓகே.
மடி எப்படிங்க இந்த இந்த பக்கமாக அதில் துண்டு வச்சு கொடுக்குங்களா?
இது வச்சு வாங்கி கட்டுங்க, அப்படியே கட்டுங்க. ஒரு செட்டாக கட்டு, துண்டை வச்சு போட்டு மேலே வை. அப்படி தட்டு நடுவு தட்டு வை.
தட்டை நடுப்புற அப்படியே வச்சுக்கவா? அப்படியே வச்சுக்கோ. தேங்காய் மட்டும் தானே?
தட்டில் வை, நடுவில் வை, தட்டில் வை. வச்சு கட்டுறது ஈஸியாக இருக்கும். இது வை, இது வை, வை. அப்போ வச்சு கட்டு. ஒரு அவங்க ஒழுங்கா முடியுங்க சாமி. இந்த ஒரு மூளை கட்டி அந்த
பண்றேன்.
ஒரு முறுக்கு முறிக்குங்க அப்படி, அவ்வளோதான்.
வேறு மே மே மேலே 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 பொட்டு வச்சு மேலே பொட்டு வை. அவ்வளோதான், முடிஞ்சுதா? அடுத்து வாங்க, வாங்கி இது வாங்கி இந்த துண்டு எடுத்து கீழே வச்சு தட்டில் வைங்க. தட்டில் துண்டை போட்டு தட்டில் வைங்க.
இல்ல இல்ல மாறிடுச்சு சார். மாறி மாறி.